மசாலாலாம் ஒன்றா சேர்த்து பிரட்டி வாழை இலையில சுட்டு சமைக்க போகிறோம். எப்படி அதை சுட்டு சமைக்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ மீனுக்கு தேவையான வறுவல் மசாலாவை பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சோள மாவு, மிளகாத்தூள் கலந்தது, மிளகாத்தூள், மீன் வறுவல் மசாலா, பெப்பர் பொடி, மல்லிப்பொடி, தயிர், எலுமிச்சம்பழம் ஒன்று, ஒரு முட்டை தேவையானது. மீனை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்னதாக கீரல் போட்டுக்கலாம். கீரை நல்லா ஆழமாக போட்டுக்கலாம். அப்போ தாங்க இறைச்சி உள்ளார போயிட்டு இறைச்சி உள்ளார நல்லா மசாலா பிடிக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது மாதிரி கீரல் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். மீன் வறுவல் மசாலா, பெப்பர் பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், முட்டை ஊற்றிக்கலாம். இப்போ தயிரை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் அரை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அப்படி தடவிக்கலாம். இந்த கீரின இடத்துலலாம் சாந்து அப்போ தான் போயிட்டு பிடிக்கும். இது மாதிரி த மசாலா நல்லா தடவிக்கலாம். மசாலாலாம் நல்லா தடவியாச்சு, பெரட்டி வச்சாச்சு. இனி இலையை வச்சு சுடலாம்.
மீன் எடுத்து வாழை இலை வச்சு சுற்றிக்கலாம். மீனை பெரட்டி வச்ச மீனை எடுத்துக்கலாம். எடுத்து இப்படி சு வச்சு இப்படி சுற்றிக்கிட்டு வேக வைக்கணும். கம்பி எடுத்துக்கலாம், கட்டு கம்பியை இப்படி எடுத்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்படி லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கிட்டிங்கன்னா இலை வெந்தாலும் மீன் கீழே கொட்டாது. ரெண்டு இலை மூணு இலை எதுக்கு சுற்றுறோம்னா வாழை இலை கிழிஞ்சிரும். கிழியாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு இலை மூணு இலை வச்சு சுற்றுறோம். அப்போ மீன் கீழே உழுகாது. இப்படி சுற்றிக்கலாம். ஒரு கட்டு கம்பியை போட்டு கட்டிக்கலாம். இது மாதிரி வாழை இலையில சுற்றிக்கலாம். இனிமேல் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு மேலே வச்சுக்கலாம். வாழை இலை சுடுற மீன் வறுவலுக்கு நம்ம ஆயில் சேர்க்கல, மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். செம்மையாக இருக்கும் வாழை இலை சுடுறதுனால. இது மாதிரி சின்ன நல்லா போடணும். அப்போ தான் இலைக்குள்ளேயே இருக்கிற மீன் நல்லா சுட்டு நல்லா வெந்து வரும். அப்புறம் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பெரட்டி போட்டுக்கலாம். இது மாதிரி சிறிய நல்லா எரியும் போது பெரட்டி பெரட்டி கறியை போடணும். அப்போ தான் மீன் நல்லா வெந்து வரும் ரெண்டு சைடும். மீன் நல்லா சுட்டுருச்சு. இனிமேல் மீனை எடுத்துடலாம்.
நல்லா சுட்டு வந்துருச்சு. ஆஹா, அருமையாக வந்திருக்கு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ சாப்பிட போகிறேன். செம்மையாக வந்திருக்கு, சுற்றுருக்கு கறி. ஆஹா ஆஹா, சூப்பர். நெருப்பில் சுட்ட மீன் சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. தம்பி எப்படி இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? அம்மாயி சமைக்கிறது நல்லா இருக்கா? நான் சமைக்கிறது நல்லா இருக்கா?
ரெண்டு பேருக்கு.
ஆயில் இல்லாமல் மசாலா சுட்ட மீன் சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. ஆகட்டும்.